தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். விண்வெளி வீரரின் உடல்நலக் கோளாறு. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து முன்கூட்டியே திரும்பும் 4 விண்வெளி வீரர்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றி வந்த 4 விண்வெளி வீரர்கள் திட்டமிட்ட காலத்துக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே பூமிக்கு திரும்ப உள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. இந்த குழுவில் ஒரு உறுப்பினருக்கு ஏற்பட்ட உடல்நலக் கோளாறே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த 4 பேர் அடங்கிய இந்த குழு வரும் நாட்களில் பூமிக்கு திரும்பும் என நாசா வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. இந்த உடல்நல காரணத்தால் நாசா இந்த ஆண்டின் முதல் விண்வெளி நடைப்பயணத்தையும் ரத்து செய்துள்ளது. இது அவசர நிலை அல்ல என்றும், ஆனால் விண்வெளி வீரரின் பாதுகாப்பை முன்னிட்டு மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுகிறோம் என்றும் நாசாவின் தலைமை சுகாதார மற்றும் மருத்துவ அதிகாரி டாக்டர் ஜேம்ஸ் போல்க் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், சர்வதேச விண்வெளி நிலையத்தில் நவீன மருத்துவ உபகரணங்கள் உள்ளன. ஆனால் பூமியில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கும் அனைத்து வசதிகளும் அங்கு இல்லை. இந்த சம்பவத்தில் முழுமையான மருத்துவ பரிசோதனை அவசியம் என்பதால் அதை பூமியில் மேற்கொள்வதே சிறந்தது என கூறினார். இது சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து மேற்கொள்ளப்படும் நாசாவின் முதல் மருத்துவ அடிப்படையிலான மீட்பு நடவடிக்கை என்றும், இதற்கு முன் பல்வலி, காதுவலி போன்ற சிறிய சிகிச்சைகள் விண்வெளி நிலையத்திலேயே அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விளக்கினார். பூமிக்கு திரும்பும் இந்த 4 பேர் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தின் மூலம் விண்வெளி நிலையத்தை அடைந்து குறைந்தது 6 மாதங்கள் தங்க திட்டமிட்டிருந்தனர். இதற்கிடையில் மேலும் 3 விண்வெளி வீரர்கள் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் கோடை காலத்தில் பூமிக்கு திரும்ப உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.